ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு வலது கண் மற்றும் இடது கண் எது துடித்தால் நல்லது தெரியுமா? கண் துடிப்பால் கிடைக்கும் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டத்தையும் பாருங்க. திடீரென கண் துடிக்க தொடங்கிவிட்டால் உடனே நம்முள் பலர் ஏதாவது நடக்க போகுதோ என்ற ஒரு எண்ணத்தில் சிக்கிக் கொள்வதை எல்லோரும் அனுபவித்திருப்பீர்கள். இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது என்று தெரியவில்லை என்றாலும் நம்மை சுற்றியுள்ளவர்கள் இதற்கு ஒரு விளக்கம் சொல்லும் பொழுது அது நம்ப முடியாதபடியே இருந்தாலும் நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட ஆரம்பித்து விடுகிறது. இதோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையை பார்ப்போம். ஜோதிட ரீதியாக வலது மற்றும் இடது கண் துடிப்புக்கு ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாட்டை அமைத்து விடுவது அதிர்ச்சியாக இருக்கலாம். பொதுவாக ஆண்கள் வலது கண் துடித்தால் அது நல்ல செய்தியை கொண்டு வரும், எதிர்பாராத சந்தோஷம் ஏற்படும் என்று சொல்வார்கள். பெண்கள் வலது கண் துடித்தால் சின்ன சிக்கல்கள், ஏமாற்றங்கள் ஏற்படலாம் என்று சொல்வார்கள். சிலருக்கெல்லாம் அன்றைய தினமே கவலை பிடிக்க ஆரம்பித்துவிடும். அதே நேரத்தில் பெண்கள் இடது கண் துடித்தால் அவர்களுக்கு நன்மை ஏற்படும், புது வாய்ப்பு காத்திருக்கிறது என்று சொல்வார்கள். ஆண்கள் இடது கண் துடித்தால் அன்றைய நாள் சிறிது சோர்வாக இருக்கலாம், எதிர்பார்த்த ஒன்று கைவிடப்படலாம் என்று சொல்வார்கள். இது எல்லாம் பல தலைமுறைகளாக சொல்லி வரும் நம்பிக்கைகள்தான். ஆனால் ஏன் இப்படி சொல்ல ஆரம்பித்தார்கள் என்பதை எந்த நூலிலும் தெளிவாக சொல்லப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆண்களுக்கு ஒரு விதி, பெண்களுக்கு இன்னொரு விதி என கண் துடிப்பை மட்டும் வைத்து நல்லது கெட்டது என்று பாகுபடுத்தி சொல்வதை சிலர் எளிய மூட நம்பிக்கையாகவே பார்க்கிறார்கள். உண்மையில் இதற்கு பின்னால் இருந்த சம்பவங்கள், அனுபவங்கள், பண்டிதர்களின் சொற்கள் எல்லாம் காலத்தோடு கதையாக மாறியிருக்கலாம். ஆனாலும் இது நாளுக்கு நாள் வேரூன்றிக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் மக்கள் மனநிலையை விளக்கும் சாட்சியம். மருத்துவ ரீதியில் பார்க்கும் பொழுது நரம்பு சோர்வு, தூக்கமின்மை, மிகுதி வேலை அழுத்தம், மஞ்சள் காய்ச்சல் போன்ற சில உடல் பிரச்சனைகள் காரணமாக கண் துடிப்பு ஏற்படுகிறது. நம்மால் கவனிக்காமல் இருக்கும் கண் வலி, கண் சோர்வுகள் இப்படி துடிப்பை உருவாக்கும் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இதுவே உண்மையான காரணம். மேலும் கண் அருகில் உள்ள நரம்புகள் அதிக தணிக்கை அல்லது சீரான இயக்கம் இல்லாமல் இருந்தால் திடீரென துடிப்பது போன்ற உணர்வு ஏற்படும். இது மிக சாதாரணமான உடல் விளைவு மட்டுமே என்பதையும் மருத்துவம் உறுதியாக சொல்கிறது. அதனால் இந்த துடிப்பை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அதோடு நீண்ட நேரம் மொபைல், லேப்டாப், டிவி பார்ப்பது போன்ற தொடர்ச்சியான கண் அழுத்தமும் கண் துடிப்பிற்கு காரணமாக இருக்கலாம். இதை சரி செய்ய சிறிது ஓய்வு எடுக்க வேண்டும். தூக்கம் போதுமான அளவு இருக்க வேண்டும். இதனால் உங்கள் கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதையும் நிபுணர்கள் அறிவுறுத்துகிறார்கள். கண்கள் துடிப்பது நம்பிக்கையா இல்லையா என்ற வாதம் எப்பொழுது தீரப்போகிறதோ தெரியவில்லை. ஆனாலும் இது போன்ற சின்ன நம்பிக்கைகளை மனதில் வைத்துக்கொண்டு பயமோ பதட்டமோ அடைய வேண்டியதில்லை. இது இயற்கையான உடல் செயல் என்பதையும் நம் செயல், முயற்சி, உழைப்புதான் வாழ்க்கையில் வெற்றியை தீர்மானிக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு நம்பிக்கையை மன நிம்மதிக்காக மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்கள் கைகளில்தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.